tamil சினிமால எப்போதாவது தான் சில படங்கள் வசூலுங்கிற ஓட்டத்தை தாண்டி ரசிகர்களுக்காக ரசிப்பு தன்மைக்காக ஒரு சில படங்கள் வெளியே வரும். அந்த வகையில வெளிவந்திருக்கிற kinaru படம் எப்படி இருக்குன்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். படத்தின் கதைக்களமாக சிறுவர்களை வச்சு தொடங்கியிருக்காங்க. நாலு சிறுவர்கள் ஆசையா குளிக்க ஒரு கிணறுக்கு போக அங்கு அவர்கள் துரத்தி விடப்படுறாங்க. இதனால கோபமான அந்த நாலு சிறுவர்களும் தாங்களாகவே ஒரு கிணறு உருவாக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆரம்பத்துல இவங்க ஏதோ விளையாட்டுக்கு செய்யறாங்க அப்படின்னு நினைச்சா போக போக இது எத்தகைய மாற்றத்தை உருவாக்குது அப்படிங்கிறத ஒரு அழகிய உணர்வா இந்த kinaru படத்துல காட்டியிருக்காங்க. படத்துல பிரதான பாத்திரமாக வரும் சிறுவர்கள் இவங்க எல்லாமே ஏதோ உண்மையாகவே அந்த கிராமத்துல ஓடி தெரிந்து இருக்கிற மாதிரியும் அவங்களுக்கே தெரியாம படம் பிடிச்ச மாதிரியும் தான் இருந்தது. அவ்வளவு யதார்த்தமா இருக்கு. அவங்களும் துளியும் கேமரா பயம் இல்லாம நடிச்சு அசத்திருக்காங்க. இவங்களை தாண்டி ஒரு பாட்டி கதாபாத்திரம் ரசிக்க வைக்குது. விவேக் பிரசன்னாவும் வழக்கம் போல தன் கதாபாத்திரத்தை கச்சிதமா செஞ்சிருக்காரு. படத்தோட முதல் பாதி எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் இல்லாம அமைதியா போக இரண்டாம் பாதி மிக உணர்ச்சி பூர்வமா கொண்டு போயிருக்காங்க. அதிலும் சிறுவர்கள் பார்வையில கதையை வச்சு அதை சுற்றி நடக்கும் பெரியவங்களோட மனநிலை காட்டியது என பல இடங்கள்ல இயக்குனர் ஹரிகுமரன் தனிச்சு நிக்கிறாரு. டெக்னிக்கலாவும் ஒளிப்பதிவு, இசை என எல்லாமே ரசிக்கும்படியா இருக்கு. படத்தின் கதைக்களம், நடிகர்களோட பங்களிப்பு, உணர்ச்சி பூர்வமான காட்சிகள் படத்தோட பிளஸ்ன்னு சொல்லலாம். கொஞ்சம் மெதுவா நகரும் சில காட்சிகள் படத்தோட மைனஸ்ன்னு சொல்லலாம். ஆக மொத்தத்துல kinaru உணர்வுபூர்வமான ஒரு பயணங்க, தாராளமா பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.